பாய். நல்லா நல்லா இருக்கா? நல்லா இருக்கா பிடிக்குது. ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட், எங்களோட சேனலை இருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டுருக்கா பாருங்க. இன்றைக்கு நாங்கள் vilampalam சீனி எல்லாம் போட்டு குழைச்சி நாங்களும் பிள்ளைகளும் சாப்பிட போகிறோம். பாருங்க இப்படி இருக்கு அந்த video. எங்களோட எங்களுக்கு ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஒரு உதவி ஒன்று செய்து விடுங்க. அது ஒரு உதவி போல எங்களுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விட்டீங்களா? டே நாங்களும் இந்த விளாம்பழத்தை எடுத்து இந்த குடைச்சி சீனி போட்டெல்லாம் சாப்பிட்டு பார்க்குறோமா? ஓய் ம்
அப்ப அங்க
சரி, நாங்கள் விளாம்பழத்தை ஓய் ஓய் vilampalam சாப்பிடுவோமா தம்பி? ஓ vilampalam சாப்பிடுவோமா? நாங்கள் விளாம்பழத்தையும் போட்டு சீனியையும் போட்டு சரியா சாப்பிடுவோமா? ஆ தட்டக்கூடாது தட்டக்கூடாது. ஓய் என்ன என்ன vilampalam மூணுமா? vilampalam மூணுமா? பொடி பொடி சாப்பிடுவோம் vilampalam. இந்த இதை எடுத்து சாப்பிடு, சும்மா சாப்பிடு, இதை சாப்பிடு சாப்பிடு. ம் ம் கரண்டியா ம் சரி சாப்பிடு. உங்களோட சேனலையோக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க மறந்துடாமல், அதான் அவங்களுக்கு முக்கியம். வேற யாருக்கு பிடிக்கும் சொல்ல? பிடிக்குமா பிடிக்காது?
பிடிக்கும் பிடிக்கும்.
என்ன வேணுமா தம்பிக்கு? வேணுமா? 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 சாப்பிட போறியா? சாப்பிட போறியா? வேணுமா? கணக்கு வேணுமா? கொஞ்சம் வேணுமா? சரியா தம்பிக்கா? சரியா? இந்த தம்பி நெல் வாரேன் தம்பி, அப்பா செய்து போட்டு தாரேன். கரண்டியை கொடுக்க என்ன சாப்பிடு சாப்பிடு. நல்லா இருக்கா? சாப்பிடு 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 சாப்பாடு நல்லா. ம் சாப்பாடு கொஞ்சம் நல்லா பழுத்து, கொஞ்சம் பழுத்து, கொஞ்சம் பழுத்து. என்ன தம்பி என்ன அடிக்கிறங்க? பிடிங்க, பிடி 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 பிடிக்கிறீங்களா? சரி, சீனி போடுவோம். சீனி சீனியை சாப்பிட்றியா இல்லையே? சீனி வேணுமா? சீனி தின்னக்கூடாது. காணுமா? ரைட், இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா இதை கலக்க போகிறோம். கலக்குவோம் தம்பி, என்னன்னு இதை கலக்குவோம். ஓய் ஓய், அந்த கரண்டியை தாங்கப்பன். இது இது கொஞ்சம் சின்ன கரண்டி எல்லாமே இது நல்லா இருக்கு. மக்களே பாருங்க, உங்கள்கிட்ட இருந்து சப்ஸ்கிரைப் வாங்கி லைக் வாங்குறதுக்காண்டி நாங்கள் இவ்வளோ மீனாக்கட்டு செய்கிறோம். ஏன் ஏன் ஏன்
இதான்.
இது கையிலே அடிபட்டுரும். ஓய், சாப்பிட போறீங்களா?
இதான் இந்த சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க வடிவாக இருக்குல்ல. தான் நாங்கள் இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஐங்கரம் போட்டால் நல்லா இருக்கும். ஐங்கரம் போட்டும் சாப்பிடலாம், நல்லா இருக்கும். ஐங்கர் போட்டும் சாப்பிடலாம். நாங்கள் ஐங்கர் போடையில. ரைட், காணும் இது சரியோ? ரைட், எல்லாம் குழச்சதை காணும். வேணுமா? இந்த இந்த இப்படி வடி அப்படி சாப்பிடுங்க. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? நல்லா இருக்கு. சாப்பா தீத்தி விடுறேன் சாப்பிடு. வேணாமா? ஏ நீங்கள் சாப்பிடு சாப்பிடு. ம் சாப்பிடு சாப்பிடு. ஆ அந்த கிளியா கிளியா. ம் சாப்பிடு சாப்பிடு. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? அங்கே ஃபோனை பார்த்து சொல்லுங்க, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சூப்பராக இருக்கு. அப்படி இப்படி சூப்பராக இருக்கு. ம் ஃபோனும் காட்டி சாப்பிடுங்க. அங்கே பார்த்து சாப்பிடுங்க. ம் ஆ எடுக்கக்கூடாது எடுக்கக்கூடாது. தம்பி வேணும் வேணுமா வேணுமா? எங்கே இந்த இந்த வேணும் கொஞ்சம் போதும். இந்த தம்பிக்கு வேணுமா? தம்பிக்கு நிறைய வேணாமா? சரியா? ம் ம் ஆ ஓ சாப்பிடுங்க, நல்லா இருக்கா? சாப்பிடுங்க, கரண்டியா கிள்ளி சாப்பிடுங்க, சாப்பிடுங்க, கிள்ளி சாப்பிடுங்க. சரி அப்பாக்கா ம் ம் கிள்ளி சாப்பிடுங்க. ம் சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ இன்றைக்கு video. இன்றைக்கி தான் இன்றைக்கு செய்து சாப்பிட்டு நாங்கள். சரியா? நாளைக்கு வேறு ஒரு வீடியோட சந்திக்கிறோம். அதை விட இப்படி நின்று எடுக்கிறது இதான் எங்களை ஃபர்ஸ்ட் டைம் video. திருப்பி திருப்பி எடுத்துக்கொண்டிருப்போம் வேறு ஒரு video. எங்களை சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க, மறந்துடாமல் மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அந்த உதவியை மட்டும் செய்து உதவியாக செய்து விடுங்க. அதுக்கு சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி விடுங்க. வீடியோவில் எதுவும் பிள்ளைகள் தப்பாக இருந்தால் கொமெண்ட்டில் சொல்லுங்க, திருத்திக் கொள்கிறோம். ஓகே பாய். இல்லை பாய் ஆட்டுங்க, பாய் பாய் தம்பி, பாய் ஆட்டுங்க, பாய். அங்கங்கே பங்கு ஆட்டுங்க, பாய் பாய். பிளேன் கிஸ் கொடுத்துருங்க. அங்கே அங்கே கொடுத்துருங்க, அங்கே அங்கே கொடுத்துருங்க, அங்கே கொடுத்துருங்க, அங்கே ஃபோனு கொடுத்துருங்க. பிளேன் கிஸ், பிளேன் கிஸ் கொடுத்துருங்க ஃபோனுக்கு. ஆ பிளேன் கிஸ் கொடுத்துருங்க. ஆ சரி.